துரியோதனன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். மகாபாரதம் அப்படின்ற கிரந்தத்துல துரியோதனன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். அந்த துரியோதனுக்கு பேராசை அப்படிங்கிற அதிகம். தனக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் போதாது, எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்றதுக்கு உதாரணமா துரியோதனன் இருக்கான். ஸோ என்ன பண்றான் அப்படின்னா, பாண்டவர்களுடைய மேல பொறாமை கொண்டு அவர்களுடைய செல்வத்தையும் அபகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதனால என்ன பண்றாங்க, அவங்கள நேரடியா வந்து தோற்கடிக்க முடியாது. அதனால அவங்கள வந்து சூதாட்டத்தை கூப்பிடுறான். சூதாட்டத்தை கூப்பிட்டு என்ன பண்றான், வஞ்சனையினால அவங்கள தோற்கடிச்சுட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் பறிச்சுக்கிட்டு என்ன பண்றான் அப்படின்னா காட்டுக்கு துரத்தி விட்டாங்க. காட்டுக்கு துரத்தி விட்டான் அப்படின்னா யுதிஷ்டிர மகாராஜர் என்ன பண்றார், அவர் சாஸ்திரத்தை பெரியவர்களுடைய வாழ்க்கையத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவரா இருக்கிறதுனால அவர் ஏத்துக்கிட்டார். சரி, பெரியவங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்தை ஏத்துக்கிறார். காட்டுக்கு போயிட்டாங்க. பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அக்ஞாதவாசம், பதிமூணு வருஷம் கழிச்சுட்டாங்க. கழிச்சதுக்கு அப்புறம் வாங்க உங்களுக்கு நாங்க அரசாட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதிமூணு வருஷம் முடிஞ்சு வரும் பொழுது கடைசி நாள் சொல்றாங்க, நாங்க உங்களை கண்டுபிடிச்சிட்டோம், இது செல்லாது, நீங்க மறுபடியும் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் பொழுது இவங்க ஒத்துக்கல. நீங்க சொன்னதுனால நாங்க என்ன பண்ணோம், பதிமூணு வருஷம் காட்டுல இருந்தோம், இப்ப எங்களோட எனக்கு நியாயமான எங்களுடைய சொத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை. இருந்தாலும் யுதிஷ்டிர மகாராஜர் என்ன பண்ணார் அப்படின்னா, நேரடியாக சண்டைக்கு அப்படின்னு சொல்லி போல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சாம தான பேத தண்ட அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு நியதிகளை பின்பற்ற முயற்சி பண்றார். முதல்ல சமாதானம் பேச முயற்சி பண்றார், சமாதானத்துக்கு ஒத்துக்கல. அதுக்கப்புறம் தானம். தானம் அப்படி அப்படின்னா அவர்கிட்ட கேட்கிறார், எனக்கு நீ வந்து என்னுடைய முழு இந்திரபிரஸ்தத்தையும் தர தேவையில்லை, எங்களுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு நகரத்தை மட்டும் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொடுக்க முடியாது. அஞ்சு கிராமத்தை கொடுங்க, கொடுக்க முடியாது. அஞ்சே அஞ்சு வீட்டை மட்டும் கொடுங்க, கொடுக்க முடியாது. ஒரு வீடையாவது கொடு, கொடுக்க முடியாது. ஒரு குண்டூசி குத்தக்கூடிய இல அடம் கூட உனக்கு கொடுக்க முடியாது, போ, நீ மறுபடியும் என்ன பண்ணு, காட்டுக்கு போயிட்டு வா, பதிமூணு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், நீ மறுபடியும் அவனை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப மோசமா என்ன பண்றாரு, பதில் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. சோ அனு அனுப்புனதுக்கு அப்புறம் தானம் செல்லுபடி ஆகல. அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா வேதம். சரி, வேத தண்டம் அப்படிங்கிறது என்னது, கர்ணன். கர்ணனுடைய ஆஹ் ஒத்துழைப்புனாலதான் என்ன பண்றா துரியோதனன் எவ்வளவு துள்ளிட்டு இருக்கான். அவன் என்ன பண்றாரு, கர்ணன் கிட்ட பேசுறாரு, நீ வந்து அவனுக்கு இடம் கொடுக்காதாலும் அவன்கிட்ட சண்டை போடணும் சண்டை போடணும்னு நினைச்சிட்டு இருக்கான், நீ அவனை விட்டுடு, சண்டை நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கிருஷ்ணர் கேட்கிறார். கேட்டா கர்ணன் சொல்றான், துரியோதனன் அயோக்கியன் எனக்கு தெரியும், ஆனா நானும் அயோக்கியனா இருக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு அவன் தான் உதவி செஞ்சான், அதனால செய் நன்றியை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான். ஸோ அங்க பேதமும் செல்லுபடி ஆகல. கடைசியில தண் தண்ட நீதி தான், வேற வழி இல்லை, போர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இங்க யுதிஷ்டிர மகாராஜ் கிட்ட சொல்லிட்டார். அதன் பிறகு மகாபாரதம் அப்படின்ற இந்த பெரிய போரானது, உலக போரானது மூண்டது. இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது குருக்ஷேத்திரம் அப்படின்ற இடத்துல நடைபெற்றது. இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல தான் என்ன ஆகுது, கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை பேசுறதா நாம என்ன பண்றோம் இங்க மகாபாரதம்.